பொங்கல் திருநாள் நெருங்கி வரும் நிலையில் போக்குவரத்து வேலை நிறுத்தம் முறையற்றது என்று கூறியுள்ள உயர்நீதிமன்றம் அகவிலைப்படி வழங்குவது குறித்து இன்று பிற்பகல் பதிலளிக்குமாறு அரசுக்கு ஆணையிட்டுள்ளது. போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதனை விசாரணைக்கு ஏற்ற தலைமை நீதிபதி அமர்வு போராட்டம் நடத்த தொழிலாளர்களுக்கு உரிமை உள்ளது என்றாலும் விழா காலத்தில் போராட்டம் நடத்துவது முறையற்றது என கூறியது. பொங்கலின் போது மக்களுக்கு ஏன் இடையூறு செய்ய வேண்டும் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது பொதுமக்கள்தான் என்றனர். அரசும் போக்குவரத்து தொழிற்சங்கமும் இந்த விவகாரத்தில் ஏன் பிடிவாதமாக இருக்கிறீர்கள் என்றும் நீதிபதிகள் வினவினர். மேலும் ஓய்வூதியர்களுக்கு மட்டும் ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி வழங்குவது குறித்து இன்று பிற்பகல் 2:15 மணிக்கு பதிலளிக்க வேண்டும் என அரசுக்கு நீதிபதிகள் ஆணையிட்டனர். அதேபோல் பொதுமக்களின் நலன் கருதி போராட்டத்தை இந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு தள்ளி வைப்பது குறித்து போக்குவரத்து கழக தொழிற்சங்கத்தினர் விளக்கமளிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.